இந்த கிளிப் செம்மையா இருக்கு.
ம்.
ஐயோ போட முடியலையே.
இருக்கிறதே நாலு முடி உனக்கு. உனக்கு எதுக்கு இந்த கிளிப்பு? இனிமே இந்த கிளிப் என்னோடது.
ஏய், என்னோடது please G.
Deal is deal.
ஆமா, இவளுக்கு மட்டும் ஆறு அடி கூந்தல் இருக்கு, அதே நாலஞ்சு முடி தான் இருக்கு.
ஏய்,
ஏய் ஷூ.
பெட்ஷீட் இனிமே என்னது?
ஏய், இது என்னோடதுடி.
ஏ டீல் ஞாபகம் இருக்குல்ல? Deal is deal.
பா, டிஃபன் எங்க?
ம் ம்
ஏய், என்ன நீ எடுத்துக்கிட்ட?
இனிமே இது ஏன் தட்டு?
இப்ப நான் எப்படி நீ சாப்பிடுறது?
உனக்கு தான் இதோ இருக்கே.
என்னடி இது? இது நாய் சாப்பிடுறதுடி.
அதனாலதான் உன்னை சாப்பிட சொல்றேன், சாப்பிடு. ஏ ராகுல் விடு, நான் பாத்துக்கிறேன். காலேஜ் மட்டும் முடியட்டும், என் வீட்ல கண்டிப்பா சொல்லிடுறேன்.
ஏய், எப்படி பார்த்தாலும் உன் வீட்டில் லவ்க்கு ஆப்போசிட் தானடி. அப்படி என்னத்த பேச போற? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத.
ஏ இல்லடா, நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
இங்கே பாரு, நான் வேணாம் வேணான்னு வேலைக்கு போனாலும் நீ தான் நினச்சா தப்பு இல்லை, வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்னு வசனம்லாம் பேசி என் பின்னாடி ஃபிசிக்ஸ் லேப் கெமிஸ்ட்ரி லேப்னு சுற்றிட்டு தெரிஞ்ச. இப்போ கடைசி நேரத்தில் ஏதாச்சும் பண்ணி விலகலாம்னு நினச்சேன்னு வச்சுக்கேன், உன் வீட்டில் வந்து ஏழரை கூட்டாம விட மாட்டேன்டி.
ஏய் கோவப்படாத.
ஏய் சும்மா படி.
இவனை அப்படியே கழட்டி விட்டுடலான்னு பார்த்தா பிரச்சனை பண்ணுவான் போலியே. நைட்டு ராகுல் கால் பண்ணியிருக்கான், நம்ம பேசவே இல்லையே. ம் என்னவா இருக்கும்? யாரு பேசியிருப்பான்?
இந்தா, இந்த கர்ச்சிஃப் இப்பதான் வாங்கினேன், வச்சுக்கோ.
எது குடிக்கும்போது அகத்திக்கீரை சேர்த்து கொள்ளக்கூடாதா? நம்ம நேத்து தானே சேர்த்துக்கணும்.
நீ இவ்வளோ நல்லவனா இல்லையே, என்ன புதுசா?
ம்.
டீல் is deal தானே.
என்னம்மா இது அதிசயமா இருக்கு, ரெண்டு பேரும் ராசி ஆயிட்டீங்க போல. எது எப்படியோ நல்லா இருந்தா சரிதான்.
இவ்வளோ நேரம் நான் அவளை தப்பா புரிஞ்சுட்டு இருந்தேன், ஆனா இவ்வளோ நல்லவதான்டாப்பா.
ச்சே, என்ன பெருந்தன்மை என் பொண்ணுக்கு. ஆ ஆ. சிலிண்டர் தானேப்பா, கதவு திறந்தா இருக்கு, உள்ளவா. சிலிண்டர் எங்கப்பா வெறுங்கையோட வந்திருக்கிற?
சிலிண்டரா? மாமா, நான் தான் உங்கள் பொண்ணோட லவ்வர்.
ஆ, இவன் ஏன் வந்தான்?
லவ்வரா? என்னம்மா இது?
ஆ, ஆ.
ஹலோ.
ம்.
ம். ஏய்.
அவ அக்கா.
என்ன கோகுல், நீ இப்பெல்லாம் ரொமான்ஸ்லாம் பண்ண மாட்டியே?
ஐயோ. ஹலோ, ஹேய், நான் ராகுல் பேசுகிறேன்.
<gasps> ஐயோ, மாத்தி. சாரி, நான் அவளோட மொபைலை என்னோட மொபைலை மாத்தி எடுத்துட்டேன்.
சரி சரி, விடு விடு, நீ போய் தூங்கு. அவ எங்க?
அவ தூங்கிட்டு இருக்கா. இல்ல, நீங்க அவளை எவ்வளோ லவ் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஐடியல் கப்புள்ஸ்ன்னு தெரியும். உங்க ரெண்டு பேரை எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நாங்களாவது லேப்ல லவ் பண்ணி தான் மாட்டினோம். நீங்க மாட்டாமையே நிறைய இடத்துல லவ் பண்ணீங்க.
ஆமாம், இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
இல்ல, இன்னைக்கு அவளை பொண்ணு பார்க்க வராங்க.
ம்.
அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல. அவளுக்கு வேணா நீங்க புருஷனா இல்லாம இருக்கலாம். ஆனா என் மனசுல அவளுக்கு நீங்க தான் புருஷன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதெல்லாம் சொல்லாம எப்படி இருக்க முடியும்? அதாண்டாமா, கொஞ்சம் யோசிச்சு ஏதாவது பண்ணுங்க.
ம்.
செத்தடி டீலா போடுற டீல் மூஞ்ச பாரு.
அப்பா. ம். ம்.
பொறுத்து பொறுத்து போனா என்னை எப்படியெல்லாம் பண்ண பார்த்த. இப்போ ஃபேஸ் the கான்சிக்வன்ஸ்.
நீ பார்த்த வேலைதானா? ம்.
நான் உன்னை விட மகா வில்லிடி.
ம். ஐயோ! ம், என்ன சொல்றது?
நீ நிலா சோறு சாப்பிட்றவ, நான் நிலாக்கே போய் சோறு சாப்பிட்றவ.
ஐயோ! ம்.